அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இது நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரால் திறக்கப்பட இருக்கின்றது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்பது போல கல்வி செல்வம் ஒன்று இருந்து விட்டால் போதும். ஏன்னா அந்த செல்வத்தை தான் நம்மகிட்டேருந்து யாராலும் பறித்து விட முடியாது. ஆக அந்த அறிவை வளர்க்க வேண்டும், அறிவை சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் இங்கே உருவாக்கப்பட்டது. பல பேர் சொன்னாங்க கலைஞருடைய பேரை இதுக்கு வைக்கலாம் என்று சொன்ன பொழுது tamilnadu முதலமைச்சர் சொன்னார், கலைஞருக்கு தான் நாம் மதுரையிலே ஒரு பெரிய நூலகத்தை அமைத்து விட்டோமே, கல்வி கண் திறந்த காமராஜர் பெயரை இதற்கு சூட்டலாம் என்று சொன்ன மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கும்போது என்கிட்ட முதலமைச்சர் பேசிட்டு இருப்பாரு, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவர் கேட்டது அதுதான், இதில் தான் kalaignar பேர்னு வருது, ஏன் நம்ம காமராசர்னு வச்சா என்ன, உடனடியாக ஜீவோ போட சொன்னு அங்கேயே அந்த இடத்துல உட்காந்து அக்ராஸ் the table முடிவு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி எடுக்கப்பட்டு காமராசர் ஐயாவுடைய பெயரை வைக்க வைத்திருக்கிறாங்க. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம், வாசகர் வட்டம் அனைவரும் இது முழுமையடைந்த பிறகு அது முழுமையாக நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்த கொண்டு அதே போல் இந்த சமுதாயத்தை வளர்ந்து வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு தூதுவர்களாக நீங்கள் அமைந்திட வேண்டும். எல்லா விதமான செக்ஷன்ஸும் சின்ன குழந்தைங்களுக்கான கிட்ஸ் ஏரியாவிலேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லா விதத்திலும் நம்ம இதில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது மற்ற நூலகத்தை காட்டிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த நூலகமாக இது அமையும் என்கின்ற விதத்தில் அனைவரும் இன்றைக்கு நம்முடைய கர்ம வீரர் காமராஜருடைய புகழை போற்றுவோம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.